ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி எட்டு. ஏதத் பயோவிரதம் நாம புருஷ ஆராதனம் பரம் பிதாமகேன அபிஹிதம் மயா தே சமுதாஹிருதம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏதத் இதுவே, பயோவிரதம் பயோவிரதம் எனப்படும் சடங்கு, நாம அப்பெயரால், புருஷ ஆராதனம் பரமபுருஷ பகவானை வழிபடும் முறை, பரம் மிகச்சிறந்த, பிதாமகேன எனது பாட்டனாரான பிரம்மதேவரால், அபிஹிதம் குறிப்பிடப்பட்டது, மயா என்னால், தே உனக்கு, சமுதாகிருதம் முழு விவரத்துடன் விளக்கப்பட்டது. டிரான்ஸ்லேஷன். இதுவே பயோவிரதம் எனப்படும் மதச்சடங்காகும். இதனால் பரமபுருஷ பகவானை ஒருவர் வழிபடலாம். எனது பாட்டனாரான பிரம்மாவிடமிருந்து இந்த பயோவிரத முறையை நிறைவேற்றும் தகவலை நான் பெற்றேன். இப்போது இதை நான் முழு விவரத்துடன் உனக்கு விளக்கி கூறியுள்ளேன். பதம் ஐம்பத்தி ஒன்பது. த்வம் ச அனேன மகாபாகே சம்யக் சீர்ணேன கேசவம் ஆத்மனா சுத்த பாவேன நியதாத்மா பஜ அவ்யயம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். துவம் ச நீயும், அனேன இம்முறையால், மகாபாகே மகாபாக்யசாலியே, சம்யக் சீர்ணேன முறையாக நிறைவேற்றப்பட்டது, கேசவம் பகவான் கேசவனுக்கு, ஆத்மனா ஒருவரால், சுத்த பாவேன தூய மனோபாவத்தில், நியத ஆத்மா ஒருவர் தன்னை கட்டுப்படுத்தி, பஜ தொடர்ந்து வழிபட வேண்டும், அவ்யயம் குறையாத தன்மையுடைய பரமபுருஷ பகவானை. டிரான்ஸ்லேஷன். பெரும் பாக்கியசாலியான பெண்ணே, உன் மனதை நன்றாக நிலைப்படுத்தி இந்த பயோவிரத முறையை நிறைவேற்றுவாயாக. இவ்வாறாக குறையில்லாதவரான பகவான் ஸ்ரீகிருஷ்ணரை கேசவனை நீ வழிபடுவாயாக. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.